நல்ல ஒரு வீடு தான், நல்ல ஒரு மெத்தை தான், ஆனால் தூக்கம் மட்டும் வரவில்லை. ஏனென்றால் துஷ்ட சக்தியாக இருக்கலாம், நெகட்டிவ் வேவ்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்மளை போட்டு பிரச்சனை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் கண்ணுக்கு தெரியாதது தான் மாயா சரும். இந்த மாயா சருங்கிறது வந்து மாயா சுரபியாக இருக்கலாம், நமக்கு அது நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். ஸோ அப்போது நம்மளை தூங்க விடாமல் பண்ணது பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. மனிதனுக்கு நிம்மதியான தூக்கம், கெட்ட கனவு இல்லாத தூக்கம். நல்லா தூங்குவாங்க, பார்த்தீங்கன்னா திடீர்னு கெட்ட கனவு வந்து எழுந்திரிச்சிருவாங்க, அவ்வளோதான், தூக்கம் போச்சு. சில பேருக்கு இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வீறிட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ நைட்டு நிம்மதியான ஒரு செக்ஷனே இருக்காது. ஏதாவது ஒரு சண்டை வரும், இல்லைன்னா ஒய்ஃப் கூட சண்டை வரும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று இறுக்கம், ஏதோ ஒன்று அமுக்கிற மாதிரி இருக்குது, ஒரு நிம்மதியாகவே தூங்க முடியல. நல்ல ஒரு வீடு தான், நல்ல ஒரு மெத்தை தான், ஆனால் தூக்கம் மட்டும் வரவில்லை. ஏனென்றால் துஷ்ட சக்தியாக இருக்கலாம், நெகட்டிவ் வேவ்ஸாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நம்மளை போட்டு பிரச்சனை கொடுத்துட்ருக்கோம். ஆனால் கண்ணுக்கு தெரியாதது தான் மாயா சரும். இந்த மாயா சருங்கிறது வந்து மாயா சுரபியாக இருக்கலாம், நமக்கு அது நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். ஸோ அப்போது நம்மளை தூங்க விடாமல் பண்ணது பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. நம்ம வீட்டில் அருமையான ஒரு சூப்பரான ஒரு முடிச்சு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும், தலைவாணி கடியிலையோ இல்லை பெட்ரூம்லேயோ. ஏன்னா நைட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பல கெட்ட விஷயங்கள் பல பேர் வாழ்க்கையை கெடுத்து வச்சிருது, மனப்பிரிவையே உருவாக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி முடிச்சுகள் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வீட்டில் இருக்கும். அதேமாதிரி கெட்ட கனவுகள் இருக்காது, கெட்ட நிகழ்வுகள் இருக்காது, துஷ்ட சக்திகள் உள்ளே வராது, குழந்தைகளை கெட்ட இது வந்து சீண்டாது. இதுமாரி பல விஷயங்கள் இருக்குது. இதிலிருந்தெல்லாம் நம்ம காப்பாற்றி கொள்றதுக்கு நம்ம ஃபேமிலின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா தூங்குறதுக்கு அருமையான ஒரு வைப்ரேஷன் ஆனப்பட்ட ஒரு முடிச்சு செய்ய போகிறோம். கொட்டை கரந்தை பொடி, நாட்டு மருந்து கடையில் போட்டிங்கன்னா கொட்டை கரந்தை பொடின்னு கேட்பாங்க. அதில் நூறு கிராம் வாங்கிக்கோங்க. ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, அதில் போட்டுக்கோங்க. அதேமாதிரி நொச்சி இலை பவுடர், நொச்சி இலை உங்களுக்கு கிடைச்சா காய வச்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. இது ரெண்டையுமே நூறு கிராம் நூறு கிராம் அவ்வளோதான். அழகாக ரெண்டையும் போட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. இந்த நொச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நொச்சிங்கிற வார்த்தையை பார்த்திங்கனாக்கா பல தீய சக்திகளை நொச்சி வெட்டி தள்ளிடும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சக்தி நொச்சி செடிக்கு உண்டு. பெரிய பெரிய வியாதிகளே அசால்ட்டாக தூக்கி விட்டுடும். ஸோ அந்த நொச்சி இலையை அழகாக வச்சுக்கிறோம். அந்த பவுடரை கொட்டை கரந்தை இருக்குது பார்த்திங்களா, அதே மாதிரி தான் இந்த கரந்தை என்ற வார்த்தையை பார்த்திங்கனாக்கா தீர்ந்து போகுதல், தீர்த்து வைத்துதல், சுகமளித்தல், க்யூர் அப்படிங்கிறத பல விதத்தை சொல்லலாம். இந்த ரெண்டையுமே அழகாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முடிச்சா செஞ்சு நம்ம அழகாக போட்டு வச்சுட்டோம்னா ஒரு தலைவாணி கடியிலையோ இல்லை பெட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லைன்னா அழகாக ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி பண்ணி அது உள்ளே போட்டு அழகாக ரெண்டு ஃப்ளவர் வாஷ் வைக்கிறீங்களோ, அழகாக பெட்ரூமில் இருக்கணும் அந்த முடிச்சு. துஷ்ட சக்திகள், கெட்ட ஆன்மாக்கள் எதுவுமே கிட்டக்க வராது. ஸோ அங்கே ஒரு லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி வந்து நைட்டெல்லாம் சரியில்லையா அந்த ரூமில், அதையும் சரி பண்ணிவிடும். ரெண்டாவது மருத்துவமாக சொல்ல போனாக்கா, இதுலேருந்து நம்ம அந்த எனர்ஜி க்ரியேட் ஆகுது பார்த்திங்களா, அது காற்றோடு கலக்கும் பொழுது, அதை சுவாசிக்கும் பொழுது சிறு சிறு வியாதிகள் நமக்கு பார்த்திங்கன்னா லங்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், கோல்டு பிடிச்சிருக்கலாம், ஃபீவர் லைட்டாக இருக்கலாம், எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும். தலைவாணி கடியில் வைக்கும் பொழுது நம்ம சுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய சுவாசம் சீராக இருக்கும். அந்த ரிதம், நம்ம தூங்குறதுக்கான பட்டன் ரிதம் இருக்கு இல்லையா, அது அழகாக டக் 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 டக்குன்னு இருந்துச்சுன்னா ஒரு மியூ மியூசிக் ஒரு ரிதம் இருக்கும் இல்லையா, ஆழ்ந்து தூங்குவோம் இல்லையா, அந்த ரிதமேட்டிக் கரெக்டாக இருந்துச்சுனால நல்ல ஒரு தூக்கம் இருக்கும். ஸோ மூளைக்கு ஒரு அழகான ஒரு சாந்தம் கிடைக்கும். ஒரு அமுதம் சாப்பிட்டு போது ரிலாக்ஸாக தூங்குவோம்ல, அந்த மாதிரி ஒரு தூக்கம் இந்த முடிச்சுக்கு வரும். இந்த குழந்தைங்களுக்கு ஒரு வெள்ளி தாயத்து மாரி வாங்கிட்டு இந்த ரெண்டு பொடியையும் உள்ளே போட்டு லாக்கெட்டாக போட்டிங்கன்னா அவங்க பயப்பட மாட்டாங்க. சில பேர் பயந்த குழந்தைங்களாம் இருப்பாங்க, பெரியவங்களும் போட்டுக்கலாம். இது வந்து முடிச்சா மட்டும் கட்டக்கூடிய இந்த ரெண்டு பவுடரையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு தாயத்தில் அடித்து நம்ம போட்டுக்கிட்டாலும் நமக்கு எந்த விதமான பேய் அண்டகள் இருக்காது, துஷ்ட சக்திகள் இருக்காது. ஸோ பெட்ரூம் நைட் படுக்கும்போது முடிச்சா வச்சுக்கலாம், இல்லை தாயத்தாக செஞ்சு போட்டுக்கிட்டாலும் அருமையாக வேலை செய்யும். வெள்ளியில் தான் போடணும், தங்கத்துல எல்லாம் போடக்கூடாது. ஸோ அந்த காலத்தில் தெரியும் மெட்டலுக்கு வெள்ளிக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முடிச்சு மிகவும் அவசியம், துர்சக்தியிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியும். அப்புறம் இந்த முடிச்சு இன்னொரு பெரிய நல்ல விஷயத்தை செய்யும். இந்த பெட் ரிடனாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, நல்லா தூங்கியிருக்க மாட்டாங்க, மெடிசின் நிறையாவே கொடுக்க முடியாது. ஸோ அந்த முடிச்சு அழகாக நம்ம ரெண்டு மூணு செஞ்சு அவங்க தலைவாணி கிட்ட செஞ்சு வச்சிட்டோம்னா அவங்க நிம்மதியாக தூங்கும் பொழுது இது காற்றோடு கலங்கும் பொழுது சீக்கிரமாகவே க்யூர் கிடைக்கும். அவங்க வாயால் செய்யக்கூட எடுக்க முடியாத மெடிசன் வந்து காற்றோடு போகும்பொழுது அவங்க சீக்கிரமாக ரெக்கவர் ஆவாங்க. ஏன்னா இந்த இந்த முடிச்சு வந்து பார்த்திங்கன்னா துணியில் இருக்கு இல்லையா, ஹீட் எனர்ஜி ஏற்பட்டு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அவங்களோட காற்று சுவாசிக்கும் பொழுது உள்ளே ஏற ஏற அவங்க வந்து அவங்க சாப்பிட்ற மெடிசனுக்கும் ரொம்ப சக்தியாக கிடைக்கும். இதுவே பெரிய மெடிசனாக போயிட்டு அவங்களுக்கு க்யூர் பண்ணும். ஸோ பெட்ரினாக இருக்கும் பக்கத்துலேயும் இது வைக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு முடிச்சு தான் அந்த முடிச்சு. அதனால் நல்ல பதிவு, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.